சொல்லி அடிக்கும் அமித்ஷா, இனி யாரும் அலப்பறை செய்ய முடியாது. மத்திய உள்துறை அமைச்சராக amitshah கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பதவியேற்றது முதல் உள்நாட்டு பாதுகாப்பில் மத்திய அரசு எந்தவித சமரசமும் இன்றி நாட்டுக்கு எதிரான நச்சு சக்திகளை அகற்றி அமைதியை நிலைநாட்டி வருகிறது. அந்த விதத்தில் நக்சல் மற்றும் மாவோயிஸ்ட் குழுக்களாக இருக்கும் இடதுசாரி பயங்கரவாதம் உள்நாட்டு பாதுகாப்பிற்கும் பழங்குடியின மக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வந்தது. இந்த பயங்கரவாதத்தை வேரோடு அழிக்க amitshah முடிவெடுத்தார். அதற்கான திட்டங்கள் வகுத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் இது குறித்து பேசிய அவர், மேம்பட்ட பாதுகாப்பு சூழ்நிலை காரணமாக கடந்த லோக்சபா தேர்தலில் மாவோயிஸ்டுகளால் பாதிக்கப்பட்ட பகுதியில் எழுபது சதவிகிதம் வரை அதிக வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். முன்பு இந்த பகுதியில் பூஜ்ய வாக்குப்பதிவுதான் நிகழ்ந்தது. முன்னர் பாதுகாப்பு படைகள் தற்காப்பு நடவடிக்கை மட்டுமே மேற்கொண்டனர். இப்பொழுது தாக்குதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சத்தீஸ்கர், ஒடிசா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், பீகார், ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் மாவோயிஸ்டுகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. மோடி அரசின் வியூகத்தால் இடதுசாரி பயங்கரவாதம் எழுபத்தி இரண்டு சதவீதம் குறைந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இறப்பு எண்ணிக்கை எண்பத்தி ஆறு சதவீதம் குறைந்திருக்கிறது. இடதுசாரி பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் எண்ணிக்கை தற்போது வெறும் முப்பத்தி எட்டாக குறைந்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாநிலங்களில் தொலைதூர பகுதிகளுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு செல்வது, சாலை மற்றும் மொபைல் இணைப்புக்கு உத்வேகம் அளிப்பது உள்ளிட்ட பல நடவடிக்கைகளை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு எடுத்து வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் வழிகாட்டுதலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் இடதுசாரி பயங்கரவாத அச்சுறுத்தலை முற்றிலுமாக வேரறுக்க மத்திய அரசு உறுதி எடுத்துள்ளது என்று பேசினார். தான் உறுதியேற்றது போன்று கிட்டத்தட்ட இடதுசாரி பயங்கரவாதத்தை நாட்டிலிருந்து முற்றிலும் அகற்றும் இலக்கை உள்துறை அமைச்சர் amitshah அடைய இருக்கிறார். இதுகுறித்து மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய உள்துறை இணையமைச்சர் NityanandRai எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில், கடந்த ஆண்டு முன்னூற்று அறுபத்து நான்கு நக்சல்களை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றுள்ளனர். ஆயிரத்தி இருபத்தி இரண்டு நக்சல்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு நக்சல்கள் சரணடைந்திருக்கிறார்கள். நக்சல் தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பல வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளில் தொழில் பயிற்சி நிறுவனங்கள், நாற்பத்தி ஒன்பது திறன் மேம்பாட்டு மையங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. நக்சல் தீவிரவாதத்தால் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் நூற்றி எழுபத்து ஒன்பது ஏகலைவா மாதிரி உறைவிட பள்ளிகள், ஆறாயிரத்தி இருபத்தி ஐந்து அஞ்சலகங்கள், ஆயிரத்து எழுநூற்று நான்கு வங்கி கிளைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஏழாயிரத்து நானூற்றுக்கும் மேற்பட்ட நக்சல்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஐந்தாயிரத்து எழுநூற்று எண்பது நக்சல்கள் சரணடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஒப்பிடுகையில் தற்போது நக்சல் தீவிரவாதம் எண்பத்தி எட்டு சதவீதம் குறைந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நாட்டில் நக்சல் தீவிரவாதம் இருந்த மாவட்டங்களின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஆறாக இருந்தது. இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு டிசம்பரில் எட்டாக குறைந்துள்ளது. அதில் மூன்று மாவட்டங்கள் நக்சல் தீவிரவாதத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளன என்று அந்த பதிலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.